அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் கருப்பசாமி மந்திரம். கருப்பசாமி என்பவர் தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப புகழோடு இருக்கக்கூடியவர். அதாவது வந்து இவருடைய நிறமே வந்து கருப்பு தான், இருட்டில் வாழக்கூடியவர். இது வந்து குலதெய்வமாக ரொம்ப பேருக்கு இந்த கருப்பசாமி இருக்கார். அதில் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ஒரு கருப்பனுடைய மகா மந்திரம். கருப்பசாமியினுடைய மகா மந்திரம் வந்து நம்ம சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன் கிடைக்கும். எவ்வித தடைகள் இருந்தாலும் விலகும், கடை இதுகள்லாம் தீரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதனுடைய பூஜை முறை என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கருப்பில் ஒரு துண்டு மாதிரி விரித்து அது மேலே வந்து கருப்பு நிறத்தில் ஒரு மண்ணில் செஞ்ச கருப்புசாமி சிலை வச்சு வாங்கி வச்சுக்கிறேன்னு வாங்கி வச்சு நம்ம வைக்கிற எல்லாமே வந்து கருப்பு நிறத்துலேயே இருக்கணும். கருப்பில் வந்து திராட்சை, கருப்பில் வந்து பேரிச்சம்பழம், இந்த மாதிரி எது எது கருப்பாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சு இவருடைய பூஜையை வந்து நம்ம இந்த இதில் கொடுத்துருக்க தியான மந்திரத்தை 11 தடவை சொல்லணும். அதுக்கடுத்து வந்து மூல மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். அப்படி சொல்லி, அதாவது காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லணும். மாலையில் வந்து 5 மணிலேருந்து 11 மணிக்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ குறி பார்க்குறவங்களுக்கு வாக்கு வன்மம் உண்டாகும், சொல்கிறது பலிக்கும், எதை சொன்னாலும் நடக்கும். மற்றவங்களுக்கு வந்து செய்கிற தொழில் என்னென்ன தொழில் அவங்கவுங்க செய்கிறாங்களோ அந்த அந்த தொழிலில் ஒரு மேம்பட்டு விளங்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல மந்திரம். இதை வந்து பலருக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து நல்லா அந்த மந்திரத்தை சொல்லி நல்ல பலன் பெற்றிருக்காங்க. அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த கருப்பசாமி மந்திரம். அதுலேயும் வந்து இப்போ வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து கடை இருக்கும். அந்த மாதிரி கடை இருக்கவங்களாம் அந்த மந்திரத்தை வந்து அந்த கருப்பசாமி முன்னாடி நம்ம அந்த மந்திரத்தை சொல்லும்போது அவ்வளோ அருமையாக வந்து அந்த கடன் தொல்லைகள்லாம் தீரும், எதிரி பயம் ஒழியும். அதே மாதிரி வந்து ஏவல் பில்லி சூனியம்னு சொல்லக்கூடிய அனைத்து இதுவும் விட்டு விலகிறத கண்கூடாக உணரலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் வேறு ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். இந்த கருப்புசாமி பூஜை முறை மட்டும் நான் எல்லாமே வந்து கருப்பு நிறத்தில் இருக்கணும். மண்ணில் கருப்புசாமி சிலை கிடைக்கும், அதை வந்து கருப்பு நிறமாக வாங்கிக்கிறணும். அதுக்கடுத்து பூஜை பொருளை வந்து எல்லாமே கருப்பாகவே வச்சு நம்மளும் கருப்பு ஆடை உடுத்தி இந்த மந்திரத்தை சொல்லும்போது எண்ணற்ற நல்ல பலன் கிடைக்கும். இதை எல்லோரும் பயன்படுத்துமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசனம் நடத்துகிறேன். அதில் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் முக்காலமும் சொல்லலாம்.
அவங்க எதுக்காண்டி வந்தாங்க, என்ன காரணம், வீடு எந்த பக்கம் இருக்குது, குழந்தைகள் எத்தனை, அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கா இல்லை வாடகை வீட்டில் இருக்காங்களா, தொழில் வந்து சொந்த தொழில் செய்கிறாங்களா இல்லை வேறு அந்நிய தொழில் செய்கிறாங்களா, இந்த மாதிரி பல பல இதை வந்து துல்லியமாக சொல்லக்கூடியது அந்த சோழி பிரசனம். அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதை கற்றுக்குறேங்க. அதே மாதிரி வந்து 200 பக்கத்துக்கு நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அதாவது ஏட்டுச்சுவடியிலேருந்து அந்த புத்தகத்தை பற்றி இந்த மந்திரத்துக்கு பின்னாடி பார்ப்போம். இந்த மந்திரம் வந்து மகா கருப்பு தியானம், கதியேற்று போனவருக்கு வழிகாட்டும் விளக்கே, வாழ்வினை சொந்தமாக்கும் இலவை நீர் காற்றே, ஈரேழு 14 லோகமும் அரசாங்கம் வாழ்வே, எங்கள் குல கருப்பையா உன் தாள் சரணம் ஐயா அப்படின்னு இதை 11 தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை 11 தடவை சொல்லிட்டுனே அதுக்கடுத்து வந்து மூல மந்திரத்தை நம்ம சொல்லணும். அது வந்து அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். இதை 11 தடவை சொல்லணும். இந்த மகா மந்திரம் அப்படின்றது வந்து ஓம் குரும் நம, ஓம் அசிதாங்காய நம, ஓம் குக்குடகஸ்தாய மகாவீராய லம் பூமிநாதாய ரம் அக்னி தேவாய வம் சோமப்பிரியாய ஓம் காலதேவாய யம் வாயு ரூபாய ஹம் மகா பலாய கருப்பசாமியே நம அப்படின்னு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். அதே போல் வந்து நான் 200 பக்கத்துக்கு ஒரு 7 ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு மந்திர புத்தகம் இருக்குது. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதில் வந்து எல்லா விஷயமும் ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயமும் அதில் இருக்குது. வசியம், மோகனம், தம்பனம், அஷ்டகர்மா, தேவதை சித்தி, மாடனுடைய வசியம், எல்லா தெய்வங்களுடைய வசிய மந்திரம், கரண எச்சேனி, குட்டிச்சாத்திய மந்திரம், இந்த மாதிரி எல்லா விதமான ஒரிஜினல் மந்திரம் இருக்குது அதில். அதை வந்து வந்து நம்ம ஒரு 108 சொன்னாலோ இல்லை 1008 சொன்னாலோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு வரும்போதே நல்லா பயன்பெறும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான புத்தகம் தான் அது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதை வாங்கிக்கிறேங்க. இந்த கருப்புசாமி மந்திரத்தை வந்து முழுமையாக சொல்லுங்கள். முழுமையாக சொல்லும்போது எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும், எல்லா விதமான தடங்கல்களும் விலகும். அதே போல் வந்து இந்த கடன் தொந்தரவு இதெல்லாம் தீரும், எதிரி தொல்லை இதுகெல்லாம் தீரும். அந்த அளவுக்கு அந்த கருப்பனுடைய மந்திரம் ரொம்ப அருமையானது. மிகவும் நன்றி.